திருகோணமலையில் சுற்றுலா பயணிகள் தொடர்பில் அண்மையில் வெளியான துரதிருஷ்டவசமான சம்பவத்தை பாரதூரமானதென கருதுவதாகவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீசார் அது தொடர்பில் உடனடியாக செயற்பட்டு நடவடிக்கைகளை எடுத்ததாகவும் தற்போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பிரதி அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை நட்புடன் கூடிய சுற்றுலா பயணிகளை அன்பாக வரவேற்கும் நாடாகும். நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு, கௌரவம் மற்றும் அமைதியை உறுதிப்படுத்த அர்ப்பணிக்க வேண்டும். அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துதல் அல்லது எமது சுற்றுலாத்துறையின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதற்கு முயற்சித்தால் அதற்கு இடமளிக்கப்பட மாட்டாதெனவும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் சுற்றுலா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
2025 6 වෙනි මාසේ 27.
2025ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 27ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தந்த நெதர்லாந்து பெண்கள் இருவர் 7ஆம் மாதம் 3ஆம் தேதி திருகோணமலைக்கு சுற்றுலாவுக்கு வருகை தந்தனர். அன்று மாலை அங்கு இடம்பெற்ற களியாட்டத்தின் போது குறித்த பெண்களை தொட முயற்சித்த போது அதற்கு விருப்பமின்மையை அவர்கள் வெளிப்படுத்தினர். பின்னர் அவர்கள் தங்கியிருந்த கடற்கரையை அண்மித்த ஹோட்டலுக்கு செல்லும் போதும் தொட முயற்சித்துள்ளனர். அதன்போது தடுக்க முன்வந்த பிரித்தானிய பிரஜை ஒருவர் குறித்த பெண்களை ஹோட்டலுக்கு அழைத்து சென்ற போது ஒரு சில தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளன. அதன் அடிப்படையில் செயற்பட்ட போலீசார் 24 மணித்தியாலங்களுக்குள் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். மற்றைய நபர் தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அன்றைய தினமே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அடையாள அணிவகுப்புக்குட்படுத்தப்பட்டு அடையாளம் காணப்பட்டார். கைது செய்யப்படும் போது அவர் மதுபானத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இம்மாதம் 21ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.